இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மதுக்காரை பட்டை தாங்க இன்றைக்கி வந்து ஆர்டரு. ஒரு கிலோ ஒரு கிலோ கேட்டிருக்காங்க. பேக் பண்ணியாச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் சென்ட் பண்ணிவிடுவோம். இந்த மதுக்காரை பட்டை வந்து நான் நிறைய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேங்க. தலைமுடி வந்து கொட்டுறதை நிறுத்தி ஒரு முடி கூட உதிராமல் அந்த இளநரை வந்து மாறணும், வய வயசானாலும் முடி நரைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போலேருந்தே இந்த மதுக்காரை பட்டையை வந்து பயந்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு முடி கூட உதிராது. அது அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அது குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அதுகளுக்கு எப்பயுமே வந்து தலையில் பொடுகு, அதுக்கப்புறம் தலைமுடி உதிர்வு பிரச்சனை, புழுவெட்டு, பூச்சி வெட்டு, இந்த மாதிரி வந்து தலைமுடி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. இது வந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. அதுக்கப்புறம் வந்து இது நிறையவே தெரியல. இது நிறையவேன்னு இல்லை, இப்போ யாருக்குமே தெரியாத ஒன்று தான் இது. இப்போ பரவாயில்ல, நம்ம சேனலில் போட்டதுக்கப்புறம் குரூப்லேயும் ஆட் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பயன்படுத்தி ரிசல்ட்டு நல்லா தான் கொடுத்துட்ருக்கு. இது வந்து எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இதில் கெமிக்கல் இல்லை. இது வந்து அந்த செ மதுக்கார பட்டைன்றது ஒரு செடியோட பட்டை தான். இது வந்து செடினாலும் செடினாலே உங்களுக்கு தெரியும், செடி மரங்கிறது பெரிய அளவு, செடிங்கிறது சிறிய அளவு தான். இந்த செடியிலேருந்து எப்படி அவ்வளோ பட்டை எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு ட சந்தேகம் இருக்கலாம். இந்த செடினாலும் இந்த இப்போ ஒரு ஆறு மாதம் வளர்ந்தது, மூணு மாதம் வளர்ந்த செடி அந்த மாதிரிலாம் பட்டை எடுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து இது வளர்ந்துருக்கணும். இயற்கை இயற்கை நீர் வளத்தை நம்பி மலையில் இது மலையிலையும் எல்லா இடத்துலையும் எடுக்க முடியாது, ஒரு சில இடங்களில் தான் எடுக்க முடியும். இதை மலையை மழை நீரை நம்பி இயற்கை உரத்தை வச்சு வள வளரக்கூடியது தான் இது. இதை யாராலையும் வளர்த்திலாம் இதை வளர்த்தலாம் சேல் பண்ண முடியாதுங்க. இது வந்து மலை மலை சைடு தான். தலைக்கு வந்து ஒரு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. முடி கொட்டுறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாங்க. அது அனைத்தையுமே சரிப்படுத்தி தலைமுடியை வந்து உதிர்த நிறுத்தி நல்ல முடியை வந்து கொட்டின இடத்துல வந்து புது முடி வளர செய்யும். கொட்டின இடத்துல புது முடி வளர செய்யும். புழு வெட்டு பூச்சி வெட்டு வருது, அந்த இடத்துல வந்து தலை சொட்டையாயிடும், முடி முடி கொட்டி போயிடும். அதுக்கு வந்து வேறு எந்த மருந்தையும் தேடி நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை. இந்த பட்டையை குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பட்டை வந்து எடுக்கும்போது வெள்ளையாக தான் இருந்துச்சு. இது நாளாக நாளாக பாருங்கள் கருப்பாகுது. இது இப்போ எடுத்தும் ரொம்ப நாட்கள் இல்லை, இப்போ இந்த ஒரு வாரம் தான் ஆகுது இந்த பட்டை எடுத்து.
இது வந்து எடுத்து இது குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தலைமுடி வந்து கண்டிப்பாக ஒரு முடி கூட கொட்டாதுங்க. ஆமாம், பூச்சி வெட்டு வந்த இடத்துல வந்து பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா தலையில் சொட்டை சொட்டையாக இருக்கும். அதுக்கெல்லாம் போய் மருந்து தேடி தேய்க்கணும்னு இல்லை. இந்த இதை அரைச்சி தேய்ச்சி விட்டாவே வந்து புது முடி வந்துடும். இளநரை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறிடும். இதை இப்போ இருந்து குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா முடி வந்து நரைக்காதுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் நரைக்காது. ஏன்னா இதை தாத்தா பாட்டி காலத்தில் வந்து இதை பயன்படுத்தினது. அவங்க வந்து ச இயற்கை மரணம் வர்ற வரைக்குமே வந்து அவங்க முடியெல்லாம் வந்து நரைக்காம தான் இருந்துச்சு. இது செ வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், சே முன்னாடி ஜென்ரேஷனுக்கு தெரியும். இப்போ தெரிய வாய்ப்பு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. மதுக்காரை பட்டை வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ ஓகே, ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பேர் நம்மக்கிட்டே என்ன வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கி பயன்படுத்தி பயனடைஞ்சிட்டும் இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு தே உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டயல் செஞ்சு வாங்கிக்கலாம். Okay, thank you. நான் கொரியர் அனுப்ப போகணுங்க, அதனால் லைவ் கட் பண்ணுறேன்.